வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Deepak Fertilisers and Petrochemicals Corporation. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்லியிருக்கு. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் கரெக்ஷனில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி அறநூத்தி பதினாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு ட்ரேட் க்ளோஸ் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கலாம். High level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பதினெட்டுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட்டை பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக சிக்ஸ் டு நைன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பதினேழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் இருபத்தி நாலு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி அஞ்சு கோடி ரூபா குறைஞ்சு போயிருக்கு ரெவென்யூல. டோட்டல் ரெவென்யூல முப்பத்தி அஞ்சு கோடி ரூபா குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்லையும் பார்த்தோம்னா ஒரு முப்பத்தி நாலு கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் டூ பாயிண்ட் செவன் குறைஞ்சு பத்தொன்பது புள்ளி மூணு அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. ஆனாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் எழுபத்தி ஏழு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் மூணு புள்ளி ஏழு கூட. கண்டினியூஸா இவன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஒரு அஞ்சு குவார்டரா ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி எழுபத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னுடைய ஹோல்டிங்ல ஒன்று புள்ளி நாற்பத்தி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் ஒன்பது பர்சன்ட் ஆகும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஆகும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் பதினொன்று புள்ளி ரெண்டு பர்சன்ட் ஆகவும் இருக்கு.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனத்தில் எடுத்துக்கக்கூடியது புக் வேல்யூ நானூற்றி நாற்பத்தி ஒம்பது, ஃபேர் ப்ரைஸ் எண்ணூற்றி எழுபத்தி ஏழு சாரி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி அறுபத்தி நாலுன்னு வருது. யூஸ்வலாக நம்ம ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது one to one point five நம்ம பார்ப்போம். இப்போ அவன் ஒன் பாயிண்ட் ஃபைவை கடந்திருக்கிறான். இப்போ இந்த சூழலில் ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு கீழே இவன் கரெக்ஷன் எடுக்கிறானா, ஒன் பாயிண்ட் ஃபைவ் இல்லாட்டி அதுக்கு கீழே கரெக்ஷன் எடுக்கிறானான்னு பார்க்கணும். இல்லை சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குன்னு சொன்னாக்க traders two to two point five கிட்டக்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்க நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். இந்த டூ டு டூ பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ். இப்போ இந்த நிலையில நம்மளுடைய ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ பேஸ் பண்ணி சப்போஸ் இவன் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொன்னாக்க இது ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இவன் வந்து ஹை வாலட்டாலிட்டிங்கிறதுனால பாயிண்ட் டூ ஃபைவ்க்கும் நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம், வெயிட்டேஜ் கொடுக்குறோம். அப்படி டூ பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவும், ஒன் பாயிண்ட் டூன்னு வந்ததுனாக்க ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலாவும், ஒன் பாயிண்ட் செவன்டி ஃபைவ்னு வந்ததுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவும், ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லி வந்ததுன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதாகவும், ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்னு வந்ததுன்னா ஆயிரத்தி நூற்றி ஒம்பது அப்படிங்கிற லெவலுக்கு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இந்த ப்ரைஸ் லெவல்ஸ் எல்லாமே ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவை பேஸ் பண்ணி நமக்கு கிடைக்குது. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணும்போது கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் எழுபத்தி ஏழு புள்ளி எட்டு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பத்தொம்போது புள்ளி நாற்பத்தி அஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோடையும் சரி, கியூ ஒன்னையும் கம்பேர் பண்ணும்போது, ரெண்டுத்தோடையும் சேர்த்து கம்பேர் பண்ணும்போது நமக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வந்து அட்வான்டேஜ் கூட இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மூணு புள்ளி மூணு மூணு பாயிண்ட், தோராயிரமா சொல்றேன், ஒரு மூணு பாயிண்ட், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொன்னோம்னா ரெண்டு புள்ளி எட்டு பாயிண்ட் கூட இருக்கு. இதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் வர்றதுக்கான வர்றதுக்கு வரும் வர்றதுக்குள்ளேயுமோ இல்லாட்டி வரும்போதோ இது வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்கு. ஆனால் ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துட்டு போக போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்குமா அப்படின்னு சொன்னால் அது சந்தேகத்துக்குரியதாகவும் இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலுங்கிற லெவல்ல இருக்கு. இதோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி எட்டு. இப்போ இவன் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டுன்னு இருக்கான். கிட்டத்தட்ட மிட் பாயிண்ட் லெவலில் நெருங்கி இருக்கிறான். சப்போஸ் மிட் பாயிண்ட் நார்மலா சில நேரம் பல நேரங்களில் மிட் பாயிண்ட் லெவல் வந்த உடனே ஒரு சின்ன கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி மிட் பாயிண்ட் லெவலை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு அடுத்து இருக்கக்கூடிய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல அடுத்து இருக்கக்கூடிய ப்ரைஸ் லெவல்ஸுங்கிறது ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்னுல ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலு. இதெல்லாம் வந்து சப்சிக்வெண்ட்டாக நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இருக்கக்கூடிய ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டாக ஆக்ட் ஆகுது.
நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரைசஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம எஸ் டூல இருந்து பிபியோட ஜோன் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். எஸ் டூ தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, எஸ் டூ எஸ் ஒன் உடைய மிட் பாயிண்ட் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்று, எஸ் ஒன் ஆயிரத்தி முந்நூற்றி ஆறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு, பிபி ஜோனில் பிபியோட பாட்டம் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி பதினாறு, பிபி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு, பிபியோட டாப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு நம்ம பார்ப்போம். ஜூன் மாதம் குவார்ட்டருக்கு வந்து பிபி வரைக்கும் டச் பண்ணிட்டு பிபியோட பாட்டமை கீழே உடைச்சு பி எஸ் ஒன் வரைக்கும் வரல. எஸ் ஒன்னுக்கும் பிபிக்கும் பிபியோட பாட்டமுக்கும் நடுவில் மிட் பாயிண்ட்லேயே ஒரு சப்போர்ட் எடுத்து போய்கிட்டு இருக்கிறான். இது சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் பிபியை பிரேக் பண்ணி ஏதாவது அப்சைட் மூமெண்ட் நல்லா கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் பிபியை பிரேக் பண்ணி பிபியோட டாப் வரைக்கும் அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் வர்றதுக்குள்ளேயும் அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் வரும்போது இது வந்து மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துட்டு போனால் சப்போஸ் இது வந்து நமக்கு வந்து ஃபார்வர்ட் பிஇக்குன்னு பார்க்கும்போது ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்குன்னு நம்ம பார்க்கும்போது அது ஓவர் வேல்யூன்னு வருது. அதனால கரெக்ஷன் இல்லாட்டி அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு சொன்னாக்க அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு சொன்னாக்க எஸ் ஒன்னுக்கும் பிபியோட பாட்டமுக்கும் நடுவுலேயே சைட்வேஸ் போகலாம். கரெக்ஷன் வந்துச்சுன்னா எஸ் ஒன்னை கீழே உடைச்சான்னாக்க மிட் பாயிண்ட் லெவல்லையோ இல்லாட்டி எஸ் டூ லெவலுக்கோ கரெக்ஷன் ஆகலாம். எப்படி இவங்க எடுத்துட்டு போறாங்கிறத பார்க்கலாம். நம்ம இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸான கீ பாயிண்ட்ஸை வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னாக்க நமக்கு உதவியா இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.